எச்ச பொறுக்கி அப்படின்னே சொல்லலாம். என்ன வேணாலும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து அண்ட புழுகன், ஆகாச புழுகன்னு கூட சொல்லலாம்,
கருணாநிதி நூற்றாண்டு விழா கலைஞர் ஜல்லிக்கட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மதுரையில் ஒரு நூறு கோடி கட்டி நூலகத்துக்கு பூரா அவர் பேர் தான். ஒண்ணு கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கும் வைக்கல. அந்த உடனே கடற்கரை எங்களுக்கு கடற்கரை தான், எவருக்கும் கல்லறை இல்லை. உலக புகழ்பெற்ற இரண்டாவது கடற்கரை, எவருக்கும் கல்லறை இல்லை. இதை பார்க்கும் போதெல்லாம் கொலை வெறி வருது. கடற்கரை கடற்கரை தான். நீங்க ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சு படுக்கிற அளவுக்கு பெரிய ஆளுங்க இல்லை, அதனால நீங்க கிளம்புங்கன்னு நம்ம கிளம்பணும். வென்று வென்றுட்டோம். முன்னணி அப்படின்னாவே.
கூட சொல்லலாம். என்ன சொன்னாலும் தகும். ஏன்னா இவனுக்கு நம்ம சேனல்ல ஏகப்பட்ட வீடியோ போட்டாச்சு. அவன் தம்பிகள்னு சில பேர் திரியிறாங்க. அவங்க வந்து பொம்பளைங்களை மதிக்கிறதும் கிடையாது. பெண்கள் அப்படின்ற ஒரு இடத்த அவங்க வந்து காலுக்கு செருப்பாக தான் பார்க்குறாங்கன்றது நமக்கே தெரியும். நான் ஏற்கனவே நம்ம சொன்னது தான், கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி இவன் வந்து மைக்கை கிடைக்கிற இடமெல்லாம் பேட்டி கொடுக்குற இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை இறக்கியே பேசிகிட்டு இருப்பேன். ஏன்னா எங்கேயோ பெட்டி வாங்கிட்டான்னு சொல்லி நம்மளே பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி அவன் என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, எங்கேயோ ஒரு விழாவுக்கு போயிருப்பாப்புல போல். ஐயா பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவங்க வந்து மெரினாவோட அவங்களோட கல்லறை இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட நல்லது செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யலைன்ற அளவு தான் இருக்குது. ஏன் இன்னைக்கு நீ ஏன் இவ்வளோ பேச்சு பேசுறியே, நீ ஏன் இந்த திராவிட தமிழ்நாட்டில இருந்து தானே பேசுகிற, அறிவு கட்ட கூதுற அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நீ இவ்வளோ தூரம் பேசுறதுக்கு கருத்துரிமையாக இருக்கட்டும், உனக்கு கொடுத்துருக்குற அந்த பேச்சுரிமையாக இருக்கட்டும், இன்னைக்கு நான் உன்னைய பொழக்கிறேன்னா இருக்கிற அந்த கருத்துரிமை கூட ஐயா பெரியார் அவர்கள் தான் எங்களுக்கு வாங்கி தந்திருக்காரு. அப்போ இந்த மாதிரியான தலைவர்களோட சமாதியை நீ பேத்து எடுத்துருவேன்னு சொன்னியே, உன்னைய பேக்காட்டி என்ன அப்படிதான் நாங்கள் கேட்போம். ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு மேலேயா இருக்கட்டும், அதிமுக அரசு மேலேயா இருக்கட்டும், இருக்கலாம் விமர்சனங்கள் நாங்கள் வைக்கிறோம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு கரூர் பெருந்துயர நிகழ்ச்சி நடந்திருக்கு, நீ வந்து கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்க, விஜய் அவர்களை வந்து நீ தரக்குறைவாக கூட நீ சில இடத்துல பேசுகிற, சனிக்கிழமை ராமசாமின்ற இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் உன் மேலே விமர்சனங்கள் தனியாக உனக்கு புழக்கப்பட்ட வீடியோ நிறையா இருக்குது. இன்றைக்கி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயாவோட அப்படி என்னையா உனக்கு அவங்க மேலே வன்மம்? ஆ அவர் அப்படி உன்னை என்ன பண்ணிட்டாரு? உன்னையெல்லாம் அவர் இருக்கும் போதே பிடிச்சி உள்ளே போட்டுட்டு வெளியில் விட்டுருக்காம இருக்கணும். இன்றைக்கி ஆளும் திமுக அரசு இந்த பேச்சை கேட்டுட்டு ஏன் சும்மா இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அம்மா இருக்கும்போது உன்னைய பிடிச்சி உள்ளே போட்டதை ஆறு மாத கால தண்டனையை குறைச்சி இன்னைக்கு அந்த ஐயா தான் உன்னைய வெளியில் விட்டுருக்காரு. உன்னை அப்படியே உள்ளே வச்சு செம்மி இருந்தாங்கன்னா இன்னைக்கு நீ இந்த அளவு வளர்ந்து பேசியிருப்பியா? திராவிடத்தை எதிர்க்கிற நீ இன்னைக்கு பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஐயா பெரியாரே நீ இழிவா பேசுற. அவர் சொல்லாத ஒரு கருத்தை சொல்றாருன்னு சொல்ற, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. உன் தம்பிகளுக்கு உனக்கு அறிவு இருந்தா உன் தம்பிகளுக்கு அறிவு இருக்கும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க வந்து தன்னோட அண்ணன் சொல்கிறதெல்லாம் உண்மையை நம்பிட்டு திரியிறாங்க. அவங்களுக்கெல்லாம் திருத்துறதுக்கு இன்னும் பத்து பெரியார் வந்தாலும் பத்தாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ பேசுறது நல்ல விதமாக பேசுறியா? இன்னைக்கு வந்து ரோட்டுக்கு மத்தியில் ஒரு சிலை இருக்குங்க, அது வந்து இன்னைக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது, அதை நான் அகற்ற போகிறேன், நல்ல விஷயம்ப்பா நீ செய்யுன்னு சொல்லலாம். இல்லைங்க ஒரு பொதுவான இடத்துல இந்த மாதிரி ஒரு சிலை இருக்குது, அதனால சில இடையூறுகள் வருது, சரியான முறையில் மக்களால் பயணிக்க முடியல, அதனால நம்ம தூக்கி வேறு இடத்துல வைப்போம்னு சொல்லு, நியாயம். நான் வந்து முன்னணியில் வந்த உடனே கடப்பாறையை கொண்டுட்டு வந்து இடிப்பேன்னு சொன்னால் உன்னையெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஏன் இன்னும் உன்னைய விட்டு வச்சிருக்காங்க வெளியே? இன்னைக்கு கரூர் துயர சம்பவத்தை பற்றி பேசுகிற அனைவருக்கும், அரசுக்கு எதிராக பேசுகிற அனைவருக்கும், நீதிமதியை நீதிபதியை விமர்சிக்கிற அனைவருக்குமே வந்து தண்டனை கிடச்சிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் ஏற்றிட்டு இருக்கோம் நாங்கள். நம்ம வந்து எந்த அளவு நம்ம நின்றுக்கிறோமோ அந்த அளவு தான் நிற்கிறோம், அந்த அளவு தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் இவ்வளோ தூரம் வாயை விட்டுக்கிட்டு இருக்கிற உனக்கு ஏன்னா அந்த பதிவவே நீக்கிட்டாங்க. அப்போ இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்க உன்னை ஏன் இன்னும் சும்மா விட்டுருக்காங்க இந்த திமுக அரசு? அதிமுக காரங்களாம் என்ன பண்ணுறீங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சமாதியையும், அம்மா அவர்கள் சமாதியையும், அறிஞர் ஐயா சமாதியையும், கலைஞர் ஐயா சமாதியையும் தொடும்போது எனக்கே கொதிக்குதே, உங்களுக்கு ஏன் கொதிக்கலை? நீங்களாம் ஏன் எங்கே இருக்கீங்க? இன்னைக்கு தி ஏன் ஸ்டாலின் ஐயாவுக்கு கோபம் வரல? ஏன்னா கலைஞர் ஐயா எங்களுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு, எம்ஜிஆர் ஐயா அவ்வளோ பண்ணியிருக்காரு, அம்மா அவ்வளோ நலத்திட்டங்கள் உதவி கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா தமிழ்நாட்டுக்கு பண்ணாதது என்ன? இன்னைக்கு இவனை நீங்கள் இன்னும் பேச விட்டுக்கிட்டே வளர விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இவன் தமிழ்நாட்டை தரமட்டமாக்கிட்டு போயிட்டே இருப்பான். ஏன்னா இவங்க தம்பிகள்லாம் நல்லவங்க கிடையாது, அவங்கெல்லாம் பொம்பளைங்களை பெண்களை போதைப் பொருளாக நினச்சிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோளாகவே வைக்கிறேன், இந்த மாதிரி பேசுகிறவனை தயவு செஞ்சு தண்டிங்க. எங்களுக்கு கோவம் வர்றது கூட உங்களுக்கு வரமாட்டேங்குதுன்னு எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவ்வளவு தூரம் இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்ச ஒரு தலைவர்களோட கல்லறை வந்து அங்கே அமையுது. அவங்களுக்கு ஒருவேளை அது அமைய வேண்டான்னு எதிர்ப்பு தெரிவித்தா அன்னைக்குங்கவே அந்த மக்கள் போராடி இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் நஞ்சம் செய்யலை. நீ யார்? நீ தமிழனா? முதல்ல நீ தமிழனா? தமிழ்நாட்டில் பிறந்தியா? நீ வேணா உன்னோட பொய்யான ஒரு டெத் பெர்த் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரலாம், உன்னோட ஒரு ஆதார் கார்டை காட்டலாம், நீ என்ன வேணாலும் காட்டலாம். உன்னை தமிழனா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இன்னைக்கு நீ தமிழ்நாட்டில் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் நீ இவ்வளோ பேச்சு பேசிகிட்டு இருக்க. அதனால எங்களுக்கு நல்லது செஞ்ச நாங்கள் முன்னோராக நினச்சிக்கிட்டு இருக்கிற உங்களோட கல்லறையை நீ தொடணும்னு நினச்ச நீ தொட்டு பாரு, நீ தொட்டு பாரு. இன்னைக்கு நான் சொல்கிறேன், உன்னைய சவாலாகவே விடுறேன். நீ உன்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த திராவிட தலைவர்களின் சமாதியை நீ தொட்டுட்ட அப்படின்னா நீ தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே சும்மா தானே இருக்காங்க, அவங்க வந்து இன்னைக்கு உன்னைய பேசலைல, அதனால நீ என்ன வேணாலும் பேசுவ. உன்னோட தம்பிகளுக்கு நீ முதல்ல நல்ல புத்தியை சொல்லிக் கொடு. நீ முதல்ல ஒரு இடத்துல நில்லு, முதல்ல நின்று நீ ஜெயிச்சுட்டு வந்து மிச்சதெல்லாம் பேசு. ஏன்னா இன்னைக்கு உன்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னா பதினஞ்சு வருஷமா நீ சும்மா பேசிக்கிட்டே இருக்க மாட்ட. இந்நேரத்துக்கு ஏதாவது ஒரு கவுன்சிலராவது நீ ஆயிருப்ப. ஏன்னா எல்லாரும் கேட்குறது அதுதான், பதினஞ்சு வருஷமா பேசி நீ என்னத்தை தான் சாதிச்சன்ற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் வந்து விமர்சிக்கிறீங்க.
விஜய் அவர்களை பேசுகிறீங்கன்றது ஒரு பக்கம். ஏன்னா இன்றைக்கி தம்பின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. சனிக்கிழமை ராமசாமி, அணில் குஞ்சு, அணில் கூட்டம் அப்படியே கால்கையும் கைகளையும் ஓடுது. அதெல்லாம் உங்களோட விமர்சனம் தான். நாங்கள் கூட தான் ஆமை கூட்டம்னு சொல்கிறோம், ஆமை கறின்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து எங்களோட ஒரு இதெல்லாம் வந்து காமெடி. நீங்கள் ஒரு பக்கம் காமெடி பண்ணுங்கள், நாங்கள் ஒரு பக்கம் சிரிங்கப்பா அப்படின்ட்டு சிரிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இன்றைக்கி நீ தொற்றுக்கிறது திராவிட தலைவர்களை, திராவிடம் செத்து போச்சுன்னு சொல்கிற நீ எல்லாம், உனக்கெல்லாம் எவ்வளோ திராணி இருந்தால் திராவிட தலைவர்களை நீ பேசிட்டு இன்னும் அந்த தமிழ்நாட்டில் நீ இருப்ப. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான பேச்சுக்கள், மேடை பேச்சுக்களை நீ தவிர்த்துரு. நாகரிகமாக பேசுங்க. ஏன்னா எத்தனையோ தலைவர்கள் இன்றைக்கி தரங்கிட்டு தான் பேசுகிறாங்க. அவங்களும் இன்றைக்கி சும்மா தான் சுற்றிட்டு இருக்காங்க. நான் எல்லாத்துக்குமா பொதுவான விஷயமா தான் நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி அண்ணன் சீமான் அண்ணன், எங்கள் அண்ணன், எங்களோட அண்ணன்னு பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில் உங்களோட மரியாதையை நீங்களே குறைச்சிக்கிறீங்க. உங்களோட போக்கு வந்து சரியில்லை. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஓட்டு வங்கியே இருக்காது. ஏன்னா உங்கள் கட்சியே இருந்துச்சுன்னா இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களோட தம்பிகள் அதை விட மோசமாக பெண்கள் போடுற ஒரு வீடியோவாக இருக்கட்டும், ஒரு லைவாக இருக்கட்டும், மோசமான கருத்துக்களை நாம் தமிழர் கட்சியிலேருந்து தான் வந்து பேசுகிறோம்னு வேற பேசுகிறாங்க. ரொம்ப பெருமையாக வேற பேசிக்கிறாங்க. ஏன்னா பெண்கள் மத்தியில் நீங்கள் எந்த அளவு மரியாதை கொடுக்குறீங்கன்னு நம்ம சாட்ட அண்ணனை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஏன்னா பெண்களை வந்து அவ்வளோ அருமையாக மதிக்கிறார் அப்படின்னா பெண்கள் கடவுள் அப்படின்னா அவர் தான் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் கேவலமாக பேசுகிறேன் அவன். அவனாம் வந்து ஒரு ஒரு கட்சியோட என்னவா இருக்கானோ அது எங்களுக்கு தெரியாது. அவன் வந்து பேசுகிறான், அவன் சேனல் வச்சுருக்கான்றதுக்காக பெண்களை எவ்வளோ தூரம் மதிக்கணும், மதிச்சுக்கிட்டு இருந்த இந்த திராவிடத்தை நீ வந்து இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னா நீ தமிழ்நாட்டில் இருக்கிற வேண்டிய ஆளே கிடையாதுப்பா. இன்னைக்கு நீ வந்து கடலில் வந்து நான் தூக்கி போட்டுருவேன், உன்னைய தூக்கி யாரும் கடலில் போடாமல் பார்த்துக்க தயவு செஞ்சு. உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், எங்களாலலாம் கேட்க முடியாது நீ பேசுகிறத, சரியா? அதனால் இதோட நிறுத்திக்க. தயவு செஞ்சு நம்ம சேனல் பார்க்க வர வியூவர்ஸ், திராவிட கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்கு. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகமும் இந்த திராவிடத்தை பிடிச்சி தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழக தலைவருக்கு அது நல்லாவே தெரியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து இருக்கிறதுக்கு காரணமே இந்த திராவிடம் தான். இவனை மாதிரி சில பேர் வந்து இப்படி தான் பேசிட்டு திரியிறாங்க. அவங்கெல்லாம் சீக்கிரம் தமிழ்நாட்டை விட்டு காணாமல் போயிடுவாங்கன்னே சொல்லணும். ஏன்னா இருபத்தி ஆறில் அவங்களால நிலையா நிற்க முடியாது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு கரூர் பெருந்துயரம் அப்படின்ற ஒரு இட ஒரு சின்ன சின்னன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாற்பத்தி ஓரு உயிர்கள் போயிருக்குன்ற ஒரு ஒரு துயரத்திலிருந்து சீக்கிரமாக மீண்டு வந்துருவாங்க. மீண்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஆட்டம் இன்னுமே பலங்கமாக பலமாக தான் இருக்கும். ஏன்னா இளைஞர்கள் தொண்டர்களுக்கு சொல்கிற முக்கியமான விஷயமே இனிமேல் இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கங்க. ஒவ்வொரு ஏரியாக்களிலையும் இருக்கிற செயலாளர்கள் நிர்வாகிகள் வந்து தங்களோட பொறுப்பில் இருக்கிற அந்த பொதுமக்களை தயவு செஞ்சு பத்திரமா பார்த்துக்கங்க. இப்போ கட்சி பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், கட்சி மக்கள் சந்திப்பாக இருக்கட்டும், தலைவர்களோட ஒரு மாநாடாகவே இருக்கட்டும். ஏன்னா மாநாட்டுக்கெலாம் நம்ம கேட்ட இடம்தான்றனால நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்வை நம்ம சந்திக்கலை. அப்போ இந்த இடம் வந்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வளோ தூரம் கம்பீரமாக சிரித்து வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருந்த நம்ம அண்ணனை இன்னைக்கு நம்மளே கண் கலங்குற மாதிரி வீடியோவை பார்த்துட்டு மனசு பொறுக்க மாட்டேங்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் பேசுகிறத கேட்கும்போது அண்ணன் இந்த இடத்துல பேசுறதுக்கு இல்லாமல் போயிட்டாரே, இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்குறாரே அப்படின்ற ஒரு மனவேதனையில தான் நம்மலாம் இருந்துட்டு இருக்கோம். அதனால அந்த மனவேதனைக்கு காரணமே இன்னைக்கு நம்மளாம் ஆயிட்டோமே அப்படின்னு தயவு செஞ்சு டிவிகே தொண்டர்கள் அனைவரும் உணர்ந்து இனிமேலாவது தயவு செஞ்சு தலைமை சொல்கிறத கேட்டு அந்த வண்டிக்கு பின்னாடி போகாதீங்க, ஹெல்மெட் அணியாதீங்க, செல்ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டாதீங்க. இந்த மாதிரி வ கட்சி வழிமுறைகளோட பின்பற்றி நடந்துக்குங்க. அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.